Major Jeyanth தமிழ்நாட்டின் theni மாவட்டம் பெரியகுளம் தாலுகாவில் உள்ள ஜெயமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்தவர். இவர் பள்ளி படிப்பில் சிறந்து விளங்கினார் மற்றும் என்சிசியிலும் சேர்ந்திருக்கிறார். 2010ஆம் ஆண்டு இராணுவத்தில் செலக்ட் ஆகியிருக்காரு. 2011ஆம் ஆண்டு லெப்டினன்டாக இராணுவ வாழ்க்கையை தொடங்கியிருக்காரு. இவர் இராணுவத்தில் முக்கியமான போர் ஆதரவு பிரிவான பீரங்கி படையில் நியமிக்கப்பட்டார். இவர் இராணுவ விமானப்படையில் சேர்ந்து ஹெலிகாப்டர் பைலட்டாகவும் பயிற்சி பெற்றார். 2016ஆம் ஆண்டு அடிப்படை இராணுவ விமான பயிற்சியையும் மேம்பட்ட இராணுவ பயிற்சியையும் முடிச்சிருக்காரு. 2023ஆம் ஆண்டு இவர் மேஜராக பதவி உயர்வு பெற்றார். இவர் பல்வேறு பயிற்சியை முடித்த பிறகு ஹெலிகாப்டர் பைலட்டாகவும் வளர்ந்தார். 2023இல் அஸ்ஸாமில் உள்ள ஒரு விமானப்படையில் பணியாற்றி வந்தார். இவரும் மற்றொருவரும் சேர்ந்து ஒரு உயர பணிக்காக சீட்டா ஹெலிகாப்டரில் போய்கிட்டு இருக்காங்க. ஹெலிகாப்டர் அஸ்ஸாமில் உள்ள மிசாமாரியிலிருந்து அருணாச்சல் பிரதேசத்தின் தவாங்கிற்கு போய்கிட்டு இருந்தது. ஹெலிகாப்டரில் உள்ள ஒரு பெரிய கோளாறு ஏற்பட்டு கட்டுப்படுத்த முடியாமல் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது. இதில் இவர் வீரமரணம் அடைஞ்சார். இதில் கூட இருந்தவர் வீரமரணம் அடைஞ்சார். இவருக்கு தந்தை, தாய் மற்றும் மனைவி இருக்கிறாங்க. இந்த வீடியோவுக்கு மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.